Hi, welcome to my channel. Tiruchendur வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா பீச்சில் குளிச்சுட்டு ஞாழி கிணறுல குளிச்சுட்டு அன்றைக்கி ரெண்டு தரிசனம் பார்த்துருந்தேன். ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தரிசனம் பார்த்துருந்தேன். இன்றைக்கி வந்து மூணாவது நாள் காலையில் ஒரு நாலு மணிக்கெலாம் போய் லைனில் நின்று காலையில் முருகரோட அபிஷேகம் பார்த்தது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த மூணு நாளும் திருச்செந்தூரில் தங்கி சுவாமி ஒரு அஞ்சு தரிசனம் பார்த்தது அப்படின்றது என் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போவோம், கட கட கடன்னு சாமியை பார்ப்போம், திருப்பி வீட்டுக்கு வந்துடுவோம். அது ஒரு பரபரப்பாகவே இருக்கும். அதனாலே பசங்களுக்கு இந்த லீவ் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக சுவாமி பார்த்துட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப திருப்தியாக இருந்தது. உங்களை எத்தனை பேர் இது மாதிரி தங்கி இருந்து சாமி பார்த்துட்டு வர்றது பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வெளியே போகிறதாக இருந்தால் ரெண்டு இடத்துக்கு போகிறதாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒன்று வந்து எங்கள் அம்மா வீடு, ஒன்று வந்து கோவில். இப்போ அம்மாவும் இல்லை அப்படின்றனால அம்மா வீட்டுக்கு போகக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அதனால் கோவில் அப்படின்னும் பொழுது முதலே நல்லா பிளான் பண்ணிடுவோம். போனால் அவசர அவசரமாக கிளம்பி வர மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் நின்று நிதானமாக சுவாமி பார்த்துட்டு ஒன்று ரெண்டு தரிசனம் பார்த்துட்டு வரணும் அப்படின்றத தான் ஃபுல்லாகவே என் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். என் குழந்தைகளுக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி கோயிலில் போய் தங்கி இருந்து பார்க்குறது அவ்வளோ வந்து அவங்க பிடிக்காது. இருந்தாலும் எனக்காக அவங்க எல்லாருமே வந்து ஓகே உங்களுக்கு இது சந்தோஷம் கொடுக்குறதாக இருந்தால் உங்களோட நாங்களும் சேர்ந்துக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் நான் அஞ்சு தரிசனம் பார்த்தேன். என் பொண்ணு வந்து என் கூட சேர்ந்து ரெண்டு தரிசனம் பார்த்தா, என் பையனும் ஹஸ்பண்டும் வந்து ஒரு தரிசனம் தான் பார்த்தாங்க. மற்றபடி எனக்காக இந்த ஒரு த்ரீ டேஸ் அவங்க வந்து என்னோட சேர்ந்து இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு இந்த கோவிலுக்கு போகிறதாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே போனாலே மற்ற எந்த தேவையில்லாத விஷயத்தையும் மனசில் போட்டு நான் குழப்பிக்கவே மாட்டேன். கொஞ்சம் மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அது கோவிலாக தான் தெரியும். உங்களை எத்தனை பேருக்கு அது மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் திருச்செந்தூர் கிளம்புனதுலேருந்து நான் எப்படி ட்ராவல் பண்ணேன், எது மாதிரி ஹோட்டல் ரூம் எடுத்தோம், சுவாமி தரிசனம் எப்படி பார்த்தேன் அப்படின்றதெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணேன். நான் கிளம்பும் போதே சொல்லியிருந்தேன் நான் எது மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்ம ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் எப்படி சிஸ்டர் உணவுகள் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்லலாம் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதிலாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நானும் ட்ராவல் பண்ணும்போது எது மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் ஃபுட் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலையாக இருந்ததா, அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் இந்த நாலு நாளும் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் ஃபுட்டு மாதிரி தான் எடுத்துகிட்டு இருந்தோம். இதில் ரெண்டு வேளை ஃபுட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோவில் தேவஸ்தான அன்னதான ஃபுட்டு தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாம்பார், ரசம், மோர், அதுக்கப்புறம் ரெண்டு வகையான பதார்த்தம், அப்பளம் வச்சுருந்தாங்க. நார்மலாக இருந்தது. நமக்கு தேவைன்னா சாப்பாடு எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வைக்கக்கூடிய அந்த சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால பசங்களோட நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அது மாதிரி தான் அந்த ரெண்டு வேளை சாப்பாடு நான் எடுத்துக்கிட்டேன். மற்றபடி மீதி எல்லா வேலை சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோவில் பக்கத்துலேயே ரூம் எடுத்ததுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டல்கள்லேயே நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். என்ன ஒன்று பார்த்திங்கன்னா கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் சாப்பிடும்போது காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. முக்கியமாக இந்த தோசையை பற்றி சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நார்மலாக ஒரு தோசை ஒரு ஆளுக்கு கொடுப்பாங்க இல்லையா, இங்கே எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோசை ஊற்றி அதை பாதியாக கட் பண்ணி அதை ரெண்டு பேருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் காஸ்ட் என்னவோ ஒரு தோசைக்குக்கான காஸ்ட்டு, அப்படி அந்த பாதியாக கட் பண்ணுறது ஒரு தோசைக்கான காஸ்ட் மாதிரி வாங்குறாங்க. அது எதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அதை சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்களா இல்லை எப்பவுமே இது மாதிரி தான் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் அதிகம் தான். நான் இங்கேருந்து திருச்செந்தூர் கிளம்புறதுக்கு முன்ன நிறைய வீடியோஸ் பார்த்தேன். சரி, நம்ம போய் தங்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும், எது மாதிரி ஹோட்டலில் நம்ம ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் நிறைய சர்ச் பண்ணேன். ஆனால் வந்து ஹோட்டல் தங்கக்கூடிய அந்த ரூமெல்லாம் ஓகே கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் போனால் நல்லாயிருக்கும், அந்த ஹோட்டல் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஆனால் அது மாதிரி அங்கே எனக்கு கிடைக்கல. திரும்பி வரும்பொழுது, அதாவது திருச்செந்தூர்லேருந்து திரும்பி வர அன்றைக்கி நைட்டு மட்டும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வந்து நாங்கள் ஃபுட் எடுத்துக்கிட்டோம். அங்கே கரெக்டாக இருந்தது. அந்த காஸ்ட்டும் சரி, சாப்பிடக்கூடிய உணவும் சரி, நம்ம நல்லா ரீசனபிளாக இருந்துச்சு. ஆனால் கோவில் பக்கத்தில் மட்டும் கொஞ்சம் ரேட் அதிகமாகத்தான் தெ எனக்கு தெரிஞ்சது. அது மற்றவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றது தெரியல. ஏன்னா என்ன நான் சென்னையில் இருக்கிறனால சென்னை ரேட்டை கம்பேர் பண்ணும்பொழுது அந்த குவான்டிட்டியும் சரி, குவாலிட்டியும் சரி, ரேட்டும் சரி கொஞ்சம் அதிக ரேட் அதிகம், குவான் குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களை எத்தனை பேருக்கு அப்படி தோணுச்சு அப்படின்றத சொல்லுங்கள். பெரும்பாலும் நீங்கள் வந்து திருச்செந்தூர் போகிறதாக இருந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஹோட்டலை வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சரி, குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் சரி. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது நான் ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஆனால் இந்த ஃபோர் டேஸும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான நேரம் கிடைக்கல. ஏன்னா காலையிலே எழுந்து தரிசனம் பார்க்கணும் அப்படின்றதுனால குளிச்சுட்டு கிளம்பி போயிட்டு வரதுக்கே எனக்கு சரியாக இருந்துச்சு. ஆனால் வீட்டுக்கு வந்து நான் வெயிட் செக் பண்ணும்போது நான் வெயிட் ஏறலை. நான் இங்கேருந்து கிளம்பும்போது என்ன வெயிட் இருந்தனோ அதே வெயிட் தான் நான் திரும்பவும் வரும்போது இருந்தது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லேருந்து கோவிலுக்கு போகிறது, கோவில் வந்து தரிசனம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு முறை தரிசனம் பார்த்தேன். ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒரு தரிசனம் பார்த்தேன். ஒரு முறை வந்து ஒன் ஹவர் ஆச்சு தரிசனம் பார்க்கும்போது. அந்த வாக்கிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு எனக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும். ஏன்னா மூணு வேளை சாப்பிட்றதுக்கு வெளியே வரணும், கோவிலுக்கு போகணும், கடைகளை சுற்றி பார்க்கணும் அப்படின்றதுனால அந்த வாக்கிங் அப்படின்றது நிறைய இருந்ததுனால நான் சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்லாம் சீக்கிரமாக செரிமானம் ஆகி என்னோடய வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகலை. அதே இதில் வந்து முக்கியமாக நான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் மூணு வேளையும் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸே பண்ணாமல் வெயிட் இன்க்ரீஸ் ஆகாமல் வந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? அதுக்காக தான் நான் முக்கியமாக அதை சொல்கிறேன். ஏன்னா வாக்கிங் அப்படின்றது ரொம்ப நேரம் நான் வந்து பண்ணேன் அப்படின்றதுனால நான் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு வந்து சீக்கிரமாக ஜீரணிச்சு என்னோடய வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐடியல் வெயிட் வந்ததுக்கப்புறமா டக்குன்னு வந்து உடல் எடை ஏறுறது அப்படின்றது நடக்காது. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா சாப்பிட்றதுனால டக்குன்னு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. தொடர்ந்து அதே ஒரு மாதம் ரெண்டு மாதம் நம்ம பண்ணிட்டு இருந்தால் தான் திருப்பி நம்மளோட உடல் வந்து அந்த உணவு பழக்கத்துக்கு மாறி உடல் எடை ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ ரெகுலராக எப்பவும் போல் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கவங்க என்ன தான் வாக்கிங் போனாலும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணாதான் அந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்க முடியும். ஐடியல் வெயிட் வந்ததுக்கப்புறம் ஓகே, வாக்கிங் பண்ணுறது நம்மளோட உடல் எடை அதிகரிக்காமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த ட்ரிப்பில் நான் ஃபாலோ பண்ண ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மூணு முறை ஜூஸ் குடித்தேன். வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து ரெண்டு முறை குடித்தேன், ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடித்தேன். இந்த மூணு முறை ஜூஸ் குடிக்கும் பொழுதும் சுகர் கண்டென்ட் எதுவுமே நான் அதை சேர்த்துக்கல. அதே மாதிரி ஐஸும் நான் அதில் சேர்த்துக்கல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த வெயில் காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு தண்ணீர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணியாகவே எத்தனை முறை தான் நம்ம குடிச்சிட்டு இருக்க முடியும்? கண்டிப்பாக இளநீர் ஆகட்டும் ஜூஸ் ஆகட்டும் எடுத்துக்கணும். இளநீர் எடுக்கும்போது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் நம்ம ஜூஸாக எடுத்துக்கும் பொழுது நம்ம வெளியே ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அந்த கடைக்காரங்க கிட்ட நமக்கு சொல்லிட்டோன்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. சுகர் கண்டென்ட்டோ ஐஸோ இல்லாமல் தாராளமாக நீங்கள் எந்த ஒரு ஜூஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இளநீராக இருந்தது அப்படின்னா தண்ணி உள்ள இளநீராக நீங்கள் பார்த்து குடிச்சிங்க அப்படின்னா வெயில் தாக்கத்துலேருந்து நமக்கு கொஞ்சம் வெளியே வரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு மே மாதம் தான் வெயில் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ மார்ச்லேயே நல்ல வெயிலாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக உடம்புக்கு நீர் சத்து அப்படின்றது ஒன்று தேவை. இந்த திருச்செந்தூர் ட்ரிப் எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை உங்களோட ஷேர் பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன திருப்தி கிடச்சிது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும்.